என் பேர் திலகவதி. ஆக்சுவலா என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்றீங்க நீங்க. அந்த இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கைக்காக நாங்க ஏன் இப்போ வந்து ஃபங்க்ஷன் போகாம, இந்த மாதிரி சில சடங்குகளுக்கெல்லாம் போகாம எங்களுடைய சந்தோஷத்தை நாங்க ஏ- ஏன் வந்து அதை இழக்கணும்? இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கா? என்னால அது நம்பவே முடியல.
சரி,
இப்ப என் வீட்டுல ரெண்டு பேர், என்னுடைய சிஸ்டரும் அவங்க வந்து இஸ்லாமை ஏத்துக்கிட்டாங்க. சோ அவங்க அடிக்கடி சொல்றாங்க, இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குடி, அதை பார்த்து வாழு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னால அது நம்பவே முடியல. அந்த மாதிரி இருக்கான்றது நீங்க எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அருமையான கேள்வி. முதல்ல என்ன கேக்குறாங்கன்னா, ஏதோ செத்ததுக்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கைக்காக வேண்டி இப்ப எதுக்கு நான் என்னைய சிரமப்படுத்திக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. ரொம்ப எளிமையான உதாரணம் சொல்றதா இருந்தா, இப்ப நம்ம பள்ளிக்கூட காலங்கள்ல நம்ம பிள்ளைங்க, நம்ம வீட்டுல எல்லா வீடுகளையும் குழந்தைங்க இருக்கிறாங்க. டென்த் படிக்கிறாங்க, லெவன்த் படிக்கிறாங்க, டுவெல்த் படிக்கிறாங்க, கல்லூரி படிக்கிறாங்க, பல மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த படிப்பு காலத்துல நாம எப்படி இருக்கிறோமோ அப்படி அவங்க இருக்கிறது இல்லை. காலையிலே ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, ஸ்கூல் விட்டு வந்த பிறகு டியூஷன் போயிடுறாங்க, இரவு வரைக்கும் உட்கார்ந்து ஒர்க் அவுட் பண்றாங்க, மறுநாள் காலையில திரும்பவும் ஓடுறாங்க, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைகள்ல கூட உட்கார்ந்து அந்த எக்ஸாம் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த இடைக்காலத்துல நிறைய திருமணங்கள் வருது, பக்கத்துல திருவிழாக்கள் வருது, நிறைய நிறைய செலிப்ரேஷன் வருது, கொண்டாட்டங்கள் வருகிறது. அந்த கொண்டாட்டங்களின் பொழுதெல்லாம் நம்ம பிள்ளைக்கு நம்ம சொல்ற அட்வைஸ் என்ன? எப்பா படி, கொஞ்ச காலம் படி, பின்னாடி நல்லா இருக்கலாம், நல்ல வேலைக்கு போகலாம், நல்லா சம்பாதிக்கலாம். அப்ப நான் பின்னாடி நல்லா இருக்கு. இந்த உலகத்திலேயே ஒரு இப்ப வாழ்ற ஒரு இருபது வருடத்தை கொஞ்சம் ஒரு ஐந்து ஆண்டுகளை பத்து ஆண்டுகளை என்னுடைய சுகதுக்கங்களை எல்லாம் நான் சுருக்கிக்கிட்டு வாழ்ந்தோம்னா அடுத்து வரக்கூடிய ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் நான் சுகமா வாழ முடியும். அதுக்காக நீ இந்த அஞ்சு வருஷத்தை சிரமப்படுன்னு சொல்றோம்ல, பத்து நாள் தூங்கிறாத ராசா, இப்பதான் நாளைக்கு எக்ஸாம், இன்னைக்கு போய் விளையாட போகாத அப்படி எல்லாம் ஏன் சொல்றோம்? நாளைக்கு நல்லா இருக்கணும். அப்ப பிற்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் தற்காலத்தை கொஞ்சம் சிரமத்திற்குள் ஆக்கிக் கொள்வது என்பது மனித இயல்பு. அது எல்லாரும் அந்த தியாகத்தை செய்யறோம். அந்த தியாகம் செய்யாத மனிதர்களே கிடையாது. நமக்கு ஒரு குழந்தை பிறப்பு நிகழ்கிறது, எத்தனை பெரிய துன்பம் அது. அதற்கு நிகரான ஒரு துன்பம் உலகத்துல இல்லவே இல்லைங்கிறாங்க. ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிற பொழுது ஒரு தாய்க்கு ஏற்படுகிற அந்த வலியின் அளவு இருக்கிறது, அதே வலி ஒரு ஆணுக்கு ஏற்பட்டால் அந்த ஆண் உயிரோட இருக்க மாட்டான். அவ்வளவு பெரிய வலி வருகிறதாக மருத்துவர்கள் சொல்றாங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இதே வலிய குழந்தை பிறக்காத நேரம் தவிர வேற நேரத்துல ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டால் அந்த பெண்ணும் உயிரோடு இருக்க மாட்டான். இந்த வலிய அதுக்குன்னு ஒரு அளவுகோல் வச்சிருக்கிறாங்க, டால் என்கிற அளவுகோல். ஒண்ணு ஒண்ணு அளக்கிறதுக்கு ஒரு கருவி இருக்குல்ல, பருப்பு அளக்கிறதுக்கு ஒரு கருவி இருக்கு, பால் அளக்கிறதுக்கு ஒரு கருவி இருக்கிறது, துணி அளக்கிறதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் அளவு இருக்கிறது. அது மாதிரி உடலில் வரக்கூடிய வலியை அளக்கிறதுக்குன்னு ஒரு கருவி வச்சு அளக்குறாங்க. அவ்வளவு கடுமையான வலியை ஒவ்வொரு பிரசவத்தின் பொழுதும் ஒரு பெண் அனுபவிக்கிறாள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவ்வளவு பெரிய சிரமத்தை நான் ஏன் சந்திச்சேன்?
சந்திச்சுக்கிட்டோம்னா பின்னாடி எனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும்ல, எனக்கு ஒரு வாரிசு வரும்ல, சந்தோஷமா கொஞ்சம் விளையாடும்ல, நாளைக்கு நான் முதுமை அடைஞ்ச பிறகு என் பிள்ளை என்னை பாப்பான்ல, பல்வேறு கனவுகளும் திட்டங்களும் வச்சிருக்கோம்ல. அப்ப எதிர்கால நன்மைக்காக நிகழ்காலத்தில் தியாகம் செய்வது என்பது மனிதனின் யதார்த்தம், இயல்பு. அதுபோலத்தான் மரணத்திற்கு பிறகு ஒரு நீண்ட நெடிய காலம் வருகிறது என்று சொன்னால் அந்த நீண்ட நெடிய காலத்திற்காக இந்த குறுகிய காலத்திலே கொஞ்சம் சிரமத்தோடு உங்கள் வாழ்க்கையை சுருக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறோம். இது முதல் கேள்விக்கான பதில் ஒண்ணு. ரெண்டாவது அக்கா என்ன கேட்கிறாங்கன்னா, மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை வரும்னே அதை எப்படி நம்புறது? நம்பவே முடியலையே. ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி பார்த்தா ஒண்ணுமே இல்லை. இறக்குறாங்க, செத்தவங்களை கொண்டு போய் எரிச்சிடுறாங்க, சாம்பலா போயிடுது, தண்ணியில கரைச்சிடுறாங்க, ஒண்ணுமே இல்லாம ஆயிருது. சரி, புதைக்கிற இடத்துலயாவது அங்க இருக்கிறாங்களான்னு பார்த்தா அங்கேயும் இல்லை. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தோண்டி பார்த்தோம்னா எலும்பு கூட கூட மிஞ்ச மாட்டேங்குது, வெறும் மண்ணு தான் இருக்கிறது. அப்ப ஒண்ணுமே இல்லாம ஆயிருதே. பிறகு எப்படி இறந்த மனிதன் மீண்டும் உயிர்ப்பித்து எழுவான் என்பதை எவ்வாறு நம்புவது என்று கேட்கிறாங்க. அருமையான ஒரு கேள்வி. இது அறிவியல் பூர்வமாகவே நாம் அணுகலாம். QURAN உம் இதற்கு பல பதில்களை சொல்கிறது. QURAN இலேயும் சில பதில்கள் இருக்கிறது. அறிவியல் பூர்வமாக இதை நாம் சிந்தித்து பார்க்க முடியும். QURAN சொல்லுகிற பதில் என்ன அப்படின்னு பார்த்தா, QURAN உலகத்துல உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம ஆனது ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சுன்னு நீங்க நம்பாதீங்க. என்ன நீங்க உலகத்துல அப்படி நம்புறது இல்லை. கண்ணுக்கு முன்னா உங்க கண்ணால பார்க்கும்போது தெரியலன்றதுக்காக வேண்டி இல்லைன்னு சொல்லாதீங்க. திடீர்னு பார்த்தா அதன் மீது ஏதோ ஒரு ஆற்றல் வந்து சேருகிற பொழுது ஒன்றுமே இல்லாத இடத்திலிருந்து சில உயிர்கள் உயிர் பற்றி எழுகிறது. எப்படி எழுகிறது? ஒரு கடுமையான வறட்சியான காலம், கோடை காலம் வருகிறது. பிள்ளைங்க விளையாடுற கிரவுண்ட் எல்லாம் போய் பாருங்க, ஒரு பசுமை இல்ல, ஒரு செடி இல்ல, ஒரு புல் பூண்டு இல்ல, காஞ்சி கருவாடா கிடக்கிறது. கிரிக்கெட் விளையாடுற அளவுக்கு தரமட்டமா அப்படியே கட்டாந்தரையா கிடக்கிறது. மழை காலம் வருகிறது, மழை வந்து விழுகிறது, அந்த பூமியில வந்து விழுகிறது, ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா பச்சை பசேன்னு புல்களும் செடிகளும் கொடிகளும் அங்கே முளைக்கிறது. திரும்ப அடுத்த வருஷம் உட்கார்ந்து நம்ம வெட்டிட்டு உட்கார்ந்துருக்கோம், நிறைய வளர்ந்துருச்சு, செடி வளர்ந்துருச்சு. ஆனா முன்னாடி ஆறு மாசத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லையே, எங்கிருந்து வந்துச்சு? உள்ளுக்குள்ள அதனுடைய ஜீவன் இருக்கிறது, அதனுடைய சில விதைகள் இருக்கிறது, அதனுடைய சில கூறுகள் இருக்கிறது. கண்ணால பார்த்தா தெரியாது, அது கையை வச்சு பார்த்தா தெரியாது, அது தொட்டு பார்த்தா தெரியாது அது. ஆனா அவ்வளவு மைனூட்டா கடவுள் உள்ள வச்சிருக்கார். தண்ணி உளுந்த உடனே அதுக்கு போக வேண்டியது உணவு என்ன? தண்ணி. தண்ணி உளுந்த உடனே எந்திரிச்சு வெளியே வருது இல்ல? அது போலத்தான் இறந்து விட்ட மனிதர்களும் ஒன்றுமே இல்லாதது போல் ஆகிவிடுவார்கள். ஆனால் அவர்களிடம் மிச்சம் இருக்கிற ஒரு செய்தி, ஒரு துளி இந்த பூமியில ஒட்டி கொண்டே இருக்கும். நபிகள் நாயகம் சொல்றாங்க, மனிதனுடைய உடம்புல ஒரு சிறு பாகம் இருக்கிறது. இந்த முதுகந்தனுடைய கடைசியில் இருக்கிற ஒரு சின்னஞ்சிறு பாகம், கண்களால் பார்த்து உணர முடியாத, கைகளால் தொட்டு உணர முடியாத அளவிற்கு மிக மெல்லிய பாகம் ஒன்று. அந்த பாகம் இந்த பூமியிலே அழியாமல் நிலை பெற்றிருக்கும். அந்த பாகத்திலிருந்து மீண்டும் இறைவன் உயிர் கொடுத்து எழுப்புவான். இந்த உதாரணத்தின் மூலமாக இறைவன் சொல்றான், செத்து போய் கிடக்கிற பூமி, வறண்டு கிடக்கிற பூமி, தண்ணீரை பார்த்த உடனே உயிர் பற்றி எழவில்லையா? ஒண்ணு. அதை விட இன்னும் ரொம்ப நெருக்கமான ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, இந்த மீன்பிடி திருவிழாக்கள் நடத்துவாங்க கோடை காலத்துல. கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த தண்ணீர் அழிகிற காலம், தண்ணியெல்லாம் வத்தி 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 கடைசியில கொஞ்சம் சகதியும் தண்ணியுமா கிடக்கும். அப்ப ஊருக்குள்ள அறிவிப்பு செய்வாங்க, நாளைக்கு மீன்பிடி திருவிழா அப்படின்னு. நிறைய ஊர்களை தமிழ்நாடு நிறைய ஊர்ல நடக்கும். பத்திரிகைகள்ல நீங்க தொலைக்காட்சி எல்லாம் பார்க்கலாம். ஆள் ஆளுக்கு கூடையோட வருவாங்க, பாத்திரத்தோட வருவாங்க, துணிகளோட வருவாங்க. சில பேர் வெறும் கட்டை கம்பியெல்லாம் கொண்டு வந்து மீன் இப்படி அடிச்சு பிடிப்பாங்க. அப்படியே கூட்டமா சேர்ந்து அந்த குளத்துல கிடக்கிற எல்லா மீனையும் அள்ளிடுவாங்க. ஒரு மீன் மிச்சம் இருக்காது. அடுத்து ரெண்டு நாள் கொஞ்சம் சகதியா இருக்கும். அடுத்து நாலு நாள் கழிச்சு பார்த்தா கட்டாந்தரையாயிரும். அதுக்கப்புறம் இதே மாதிரி பழைய மாதிரி கிரவுண்ட் விளையாடுற மாதிரி அந்த குளத்துக்குள்ள பிள்ளைங்க கிரிக்கெட் விளையாண்டுகிட்டு இருப்பாங்க, ஃபுட்பால் விளையாண்டுகிட்டு இருப்பாங்க. காஞ்சி போன கட்டாந்தரையா இருக்கும். அதன் பிறகு மழை காலம் வரும். மழை காலத்திலே குளத்திற்குள்ளே தண்ணீர் தேங்கும். அது ஒரு ஆறு மாதம் கழித்ததற்கு பிறகு மீண்டும் ஒரு வெயில் காலம் வரும். அடுத்த வெயில் காலத்திலே மீன்பிடி திருவிழா என்று அழை அழைத்து எல்லாரும் மீனை பிடிக்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல எங்கிருந்து வந்துச்சு மீன்? யாரும் கொண்டு விடுறதெல்லாம் கிடையாது. அந்த திருவிழாக்கள் நடக்கிற ஊர்காரங்களை கேளுங்களேன், போன வருஷம் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், ஒரு மீன் கூட இல்ல, எப்படி மீன் வளர்றது? இப்ப நம்ம வீட்டு தொட்டியில மீன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, மீன் தொட்டி வச்சிருப்போம்ல, அழகுக்கு வச்சிருப்போம்ல, அதுல மீன் இல்லை, என்ன ஆகும்? மீன் வாங்கணும் தான் நீங்க விடணும். கடையில போய் வாங்கிட்டு வருவோம், கலர் கலர் மீனா வாங்கிட்டு வருவோம், கோல்டு ஃபிஷ் வாங்கிட்டு வருவோம். ஒவ்வொரு ஃபிஷ்ஷா வாங்கிட்டு வந்து விட்டு வளர்த்து அதுல இல்லாம போச்சுன்னா இல்லாம போச்சு, அவ்வளவுதான். ஆனா குளத்துக்குள்ள இல்லாம போயிடுச்சு, ஒரு மீன் இல்ல, மீனுடைய எந்த வாடையும் இல்ல, அப்படியே கட்டாந்தரையா மாறி போய் கிடக்கிறது. மீண்டும் அடுத்த ஆண்டு அவ்வளவு மீன்கள் எங்கிருந்து வந்தது? அதனுடைய மூலக்கூறுகள் இந்த பூமிக்குள்ளே ஒளிந்து காய்ந்து கிடக்கிறது. தண்ணீரை கண்ட உடனே சிலிர்த்து எழுகிறது. சின்னஞ்சிறு முட்டைகள் அப்படியே குஞ்சுகளை பொறிக்க ஆரம்பித்து அது ஒரு பெரிய பண்ணை போல மீன்கள் வளர ஆரம்பித்து விடுகிறது. அப்ப கண்ணுக்கு முன்னாடி இறைவன் காட்டுகிறான், செத்து போய்விட்டது, காய்ந்து போய்விட்டது, வறண்டு போய்விட்டது என்று நீங்கள் நம்புகிற இடத்திலே ஒரு ஜீவன் ஒளிந்திருப்பதை போலத்தான் இந்த மனிதர்களும் ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டார்கள் என்று நீங்கள் நினைக்கிற தருணத்திலே அவனுக்குள்ளே ஒரு ஜீவனை உருவாக்குகிற ஆற்றல் இறைவனுக்கு இருக்கிறது என்று நீங்கள் நம்புங்கள் என்று திருக்குரான் இந்த உதாரணங்களின் வழியாக, வாழ்க்கை ஊமைகளின் வழியாக, செத்ததோட வாழ்க்கை முடிஞ்சிரும் நினைஞ்சிடாத, செத்ததுக்கு பிறகு மீண்டும் ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறத இப்படி நமக்கு விளக்குகிறது ஒண்ணு. அடுத்து கூடுதலா நீங்க சிந்திச்சா வேறொரு கோணத்துல இதை யோசிச்சு நீ பார்க்கணும். சரி, இப்படி நம்ப சொல்றோமே, இந்த நம்பிக்கையினால என்ன லாபம்? அதை சார் நம்பு நம்பு, அதுக்காக வேண்டி வாழ, அதுக்காக வேண்டி வாழு, எனக்கு நம்பிக்கை வரமாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொன்னா, சரி, இப்படி நம்புவதால் மனித குலத்திற்கு லாபமா நஷ்டமா? நாம ஒரு காரியத்தை ஏன் செய்யறோம்? நமக்கு லாபம் என்றால் செய்வோம், நமக்கு நஷ்டம் என்றால் செய்ய மாட்டோம். நமக்கு நல்லா இருந்தா செய்வோம், நமக்கு கேடு வர்றதை செய்ய மாட்டோம், அப்படித்தானே? இப்போ இந்த விஷயத்தை நம்புறோம், மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது என்று நம்புகிறோம். அதனால் என்ன? இந்த நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாற்றம் மனிதனின் வாழ்க்கையை மாற்றுகிறது.
மனித வாழ்க்கை எப்படி மாத்தும்? கடவுளுக்கு முன்னாடி போய் நிக்க போறேன், நான் பதில் சொல்லணும். கடையில தராசுல பருப்பு அள்ளி போட்டு நிற்கிறேன், பருப்பு அள்ளி போட்டு நிற்கிறேன். எனக்கு என்ன தோணுது, இந்த பருப்பு தராசுக்கு கீழே ஒரு கால் கிலோ புளியை ஒட்டி வச்சுன்னு வைங்க, எனக்கு ஒரு கால் கிலோ லாபம். நூத்தம்பது ரூபா பருப்புல ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா சொலைய அடிச்சிடலாம், அவனுக்கு தெரியவே செய்யாது. உள்பக்கமா வச்சு நைசானா அதை ஏமாற்றி விட முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையை கடவுளுக்கு முன்னால் நிறுத்தப்படுவோம். அந்த கடவுள் இந்த வாழ்க்கையை பூரா பார்த்துக்கிட்டே இருக்காரு, எல்லாத்தையும் கணக்கு வச்சிருக்கிறாரு. நாம் புளிய ஒட்டி ஏமாத்தினோம்னா நாளைக்கு இதுக்கு நான் கடவுள்கிட்ட பதில் சொல்லி ஆகணுங்கிற அச்சம் இருந்தால் நான் எப்படி புளிய ஒட்டுவேன்? இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னா ஒட்டுறா ராசா, கிடைச்ச வரைக்கும் லாபம், வாழுகிறதா வாழ்க்கை, அனுபவிடாரா ராஜா அனுபவிமே. ஆனா செத்ததுக்கு பிறகு வாழ்க்கை இருக்கு நம்புறவனால அப்படி செயல்பட முடியவே முடியாது. நேர்மையை விட்டு கொடுக்க முடியவே முடியாது, தலைகீழ நின்னாலும் சரி. அந்த நம்பிக்கை இல்லாம உலகத்துல நீங்க நிறைய நேர்மையாளர்களை சொல்லலாம், அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்ல, ஆனா நேர்மையா இருந்தாங்க. உலகத்துல எவ்வளவு பெரிய நேர்மையாளர்களை கொண்டு வந்தாலும் அவனவனுக்குன்னு ஒரு விலை இருக்கு. இந்த உலகத்துல விலை இல்லாத நேர்மையாளன் கிடையவே கிடையாது. நான் அடிச்சு சொல்லுவேன், நீ யார வேணாலும் கொண்டு வாங்க. நிகழ்காலத்து மனிதர்களோ வரலாற்று மனிதர்களோ கடவுளை நம்பாத அல்லது மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது என்று நம்பாத நூறு சதவிகிதம் விலை போகாத மனிதன் உலகத்தில் கிடையவே கிடையாது. அவனுக்குரிய விலை கொடுக்கப்படல, அவ்வளவுதான். ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி, ரொம்ப நேர்மையான ஆளு, அவருக்கு கொண்டு போய் நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் நீட்டுறீங்க, சார் கொஞ்சம் விட்டுருங்க சார் அப்படின்னு. ஏய் என்ன பார்த்தா லஞ்சம் வாங்குற மாதிரியே தெரியுது அப்படிம்பாரு. ஆயிரத்தை ஐயாயிரம் ஆக்குங்க, ஐயாயிரத்தை ஐம்பதாயிரம் ஆக்குங்க, ஐம்பதாயிரத்தை ஐம்பது லட்சம் ஆக்குங்க, ஐம்பது லட்சத்தை ஐம்பது கோடி ஆக்குங்க, ஐம்பது கோடி ஐநூறு கோடி ஆக்குங்க. சார் ஐநூறு கோடி இன்னும் பத்து தலைமுறைக்கு சேர்ந்து உழைச்சாலும் சம்பாதிக்க முடியாது சார், பாத்துக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தானே, ஐநூறு கோடி அப்படியே வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாமே, தடுமாற்றம் வந்துடும், முடியாது முடியாது. ஆனா செத்த பிறகு கடவுளுக்கு முன்னாடி நிக்க அவன் விலை போகவே மாட்டான். ஏன்னா ஐநூறு கோடி அவனுக்கு ஒண்ணுதான், அஞ்சு ரூபாயும் ஒண்ணுதான். அஞ்சு ரூபாய் வாங்கினாலும் பதில் சொல்லி ஆகணும், ஐநூறு கோடி வாங்கினாலும் பதில் சொல்லி ஆகணும். கண்டிப்பா அவன் விலை போக மாட்டான். மனித குலத்துக்கு நல்லது தானே. இதனால உலகம் நல்லா இருக்கும்ல. ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்த மாட்டான்ல, அடிச்சு திங்க மாட்டான்ல, ஃப்ராட் பண்ண மாட்டான்ல, கொலை பண்ண மாட்டான்ல, பிறருடைய குறைகளை பேசி திரிய மாட்டான்ல. ஒருத்தர் ஒருத்தர் நேசிப்போம், பிறர் மீது அன்பு காட்டுவோம், அடுத்தவங்களோட இணங்கி வாழ்வோம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்வோம், சிரமப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். எப்ப நடக்கும் இது? எல்லாத்துக்கும் எனக்கு பரிசு கிடைக்கும் நினைக்கும் போது நடக்கும். அதனால நாம நடைமுறை வாழ்வின்படி சிந்தித்தால் அதுவும் சொல்கிறது, இல்லாமல் போனதற்கு பிறகு மீண்டும் வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, அதனால் உலகத்திற்கு என்ன கிடைக்கிறது என்று பார்த்தால் லாபம் தான் கிடைக்கிறது, எனவே நம்புவது நல்லது என்று சொல்கிறது ரெண்டு. மூணாவது ஒரு செய்தி சொல்றேன். கடவுளே இல்லை என்று தமிழ்நாட்டுல ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி கடுமையா பிரச்சாரம் செய்த ஒரு பெரும் பிரச்சாரகர் பெரியார் தாசன் என்று அழை அறியப்பட்ட ஒருவர்.
இந்த பெரியார் தாசன் பெரியாருடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர். அதனாலதான் பேரை மாத்திக்கிட்டார், பெரியார் தாசன். தாசன் அடிமைன்னு அர்த்தம். நான் பெரியாருக்கு அடிமைன்னு தான் பேரையும் மாத்திக்கிற அளவிற்கு பெரியாருடைய கொள்கையில் ஈர்க்கப்பட்டவர் அவர். இந்த பெரியார் தாசன் ஊரு ஊரா மேடை போட்டு கடவுள் நம்பிக்கையை பத்தி வாய்கிழிய பேசி கடுமையா விமர்சனம் பண்ணி கேலி பண்ணி கிண்டல் பண்ணி எக்கச்சக்கமான மாநாடுகள் பொதுக்கூட்டங்கள் நடத்தி நிறைய புத்தகங்கள் எழுதி பயங்கரமா வேலை பார்த்தவர். ஆனால் அவர் மரணிப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் முஸ்லீமாக மாறித்தான் இறுதியிலே மரணித்தார். சமீபத்துல ஓ இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி தான் அவர் மரணித்தாரு. அவரை வந்து நம்ம இஸ்லாமிய முறைப்படித்தான் எல்லா சடங்குகளும் நிறைவேற்றப்பட்டுச்சு. அவரு தன்னுடைய வாழ்க்கையில சொல்றாரு, நான் நம்பவே இல்லை, செத்ததுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு ஏத்துக்கவே முடியல, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அதெல்லாம் சும்மா கற்பனை கதைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு நாள் இரவு சவுதி அரேபியாவுல இரவு நேரத்துல படுத்திருக்கும் பொழுது என் நண்பன் இடத்துல ஒரு கேள்வி கேட்டான். என்ன கேட்டான்னா, கடவுள் இல்ல இல்ல இல்லைங்கிற, மரணத்துக்கு பிறகு வாழ்வை இல்ல இல்ல இல்லைங்கிற, ஓகே, இல்லாம போயிட்டா பிரச்சனை இல்லப்பா, ஒருவேளை இருந்துட்டா, இவ்வளவுதான், பெரிய லெக்சர்லாம் கொடுக்கல, ஒருவேளை இருந்துட்டா. அவர் சொல்றாரு, அந்த கேள்வி என்ன உலுக்கிருச்சு, இரவு முழுக்க என்ன தூங்க விடல. அதுக்கு பிறகு நான் இஸ்லாத்தை படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி எனக்கு இந்து மதம் அத்துப்படி அவர் சொல்றாரு. அதுக்கு முன்னால் அவர் மேடைகள் பேசுற மேடைகள் எல்லாமே இந்து மதத்தை பத்தி தான் பேசுவார். எனக்கு இந்து மதம் அத்துப்படியா இருந்துச்சு. அதனுடைய வேதங்கள் புராணங்கள் எல்லாத்தையும் அதனுடைய மொழியிலேயே படிச்சு மொழிபெயர்க்கிற அளவிற்கு ஆற்றல் படைச்சவன் நானு. அப்படி இருந்த நான் அதன் பிறகு இஸ்லாத்தை படிக்க ஆரம்பித்தேன். என் கேள்விகளுக்கான விடை அங்கே கிடைத்தது, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறார். அப்ப இந்த கேள்வியும் நாம் சிந்திக்க, ஒருவேளை இல்ல இல்லைங்கிறீங்க, ஓகே, இல்லாமலே போயிட்டா ஓகே, நல்லது, எப்படியோ வாழ்ந்துட்டு செத்துட்டோம், இருந்துட்டா என்பதை யோசித்து பார்த்தால் அதற்காக நாம் தயாராகணுமே. ஒருவேளை தயாராகாம போய் நின்னா எவ்வளவு பேர் சொன்னாங்க, எவ்வளவு சிந்தனை வந்துச்சு, எத்தனை வாய்ப்புகள் இருந்துச்சு, எல்லா வாய்ப்பையும் இழந்துட்டு இப்ப வந்து நிக்கிறியப்பா என்று கடவுள் கேட்டால் நமக்கு அவரிடத்துல சொல்வதற்கு என்ன பதில் இருக்கும் என்பதை யோசித்து பார்த்தாவது நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.